ஹர ஹர சிவமாயீஸ்வரலிங்கம் ஈஸ்வரலிங்கம். ஹர ஹர சிவமாயீஸ்வரலிங்கம் ஈஸ்வரலிங்கம். ஹர ஹர சிவமாயீஸ்வரலிங்கம் ஈஸ்வரலிங்கம்.
அவன் யாருன்னு நானே சொல்றேன். காயாவு மேனிக்காரன், மேநாட்டு சித்துக்கு சொந்தக்காரன், வெண்புறவி ஏறி வரும் வேட்டக்காரன், கீநாட்டு மண்ணுக்கு காவக்காரன், அருவ உருவ ரெண்டும் கொண்டவன், காத்துல சங்கதி சொல்லி போறவன், சந்தன காப்பு பூசிக்கொண்டவன், ஜவ்வாது சாம்பிராணி வாசத்தில் வருபவன்.
மதுரையிலே இன்று மன்னவனாய் கயிலை மலை தலைவன் நின்றான். தனக்கென தானே ஆலயம் கண்டு தன்
அஷ்டலிங்கம் அஷ்டலிங்கம் இந்திரலிங்கம் தொடங்கி எட்டு.
அவன் யாருன்னு நானே சொல்றேன். காயாவு மேனிக்காரன், மேநாட்டு சித்துக்கு சொந்தக்காரன், வெண்புறவி ஏறி வரும் வேட்டக்காரன், கீநாட்டு மண்ணுக்கு காவக்காரன், அருவ உருவ ரெண்டும் கொண்டவன், காத்துல சங்கதி சொல்லி போறவன், சந்தன காப்பு பூசிக்கொண்டவன், ஜவ்வாது சாம்பிராணி வாசத்தில் வருபவன், மேநாடு விட்டு கீநாடு வந்து சதுர
அடி மீனாட்சி நீ வந்தா நெய் வாசம் அடிக்கும்.